ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுல மத்திய ஆசியாவின் சாமர்கண்ட் பகுதியிலிருந்த தைமூர் இந்தியா மீது படையெடுத்தார். தாமர்லைன் என்றும் அழைக்கப்படும் இவர் ஒரு கொடூரமான நாடோடி மன்னன். இந்தியாவோட செல்வத்தை சுரண்டுவதான் இவரோட முக்கியமான நோக்கமே. தொண்ணூறாயிரம் வீரர்களுடன் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச இவர் வரும் வழியில சுமார் ஒரு லட்சம் இந்தியர்களை அடிமைகளாக்குனார். அப்போது டெல்லிய துக்ளக் வம்சத்தை சேர்ந்த நாசிர் உத் முகமது ஷா தான் ஆட்சி பண்ணாங்க. அவங்களோட படை தளபதி யாருன்னா மம்லு இக்பால். ஆரம்பத்துல தைமூரோட படைகளை தடுத்து நிறுத்தி ஒரு முறை தோற்கடிச்சிருக்கார். இதனால ஆத்திரமடைஞ்ச தைமூர் தான் பிடிச்சு வச்சிருந்த ஒரு லட்சம் இந்திய அடிமைகளையும் ஒரு மணி நேரத்துல கொன்னு குவிச்சிருக்காங்களாம். துக்ளக் படைகளோட யானை படைகளை எதிர்கொள்ள புதிய தந்திரத்தை கையாண்ட தைமூர் இறுதியில டெல்லியையும் கைப்பற்றாரு. மன்னரான நாசிருத் முகமது தப்பி ஓடிடுறாரு. டெல்லி நகரம் மூன்று நாட்களுக்கு மேலாக சூறையாடப்பட்டது. சுமார் மூன்று லட்சம் மக்களும் இதனால கொல்லவும் பட்டாங்களாம். டெல்லி நகரமே பிணக்காடாக மாறியது. புறப்படும் போது டெல்லியோட கட்டட கலைஞர்களை தனது தலைநகரான சாமர்கண்டிற்கு வலுக்கட்டாயமாக தைமூர் அழைச்சிட்டு போயிருக்கார். தான் கைப்பற்றிய இந்திய பகுதிகளுக்கு கிசர்கான் என்பவரை தனது பிரதிநிதியாக நியமிக்கவும் செஞ்சிருக்கார். தைமூர் சென்ற பிறகு கிசர்கான் டெல்லியை கைப்பற்றி துக்ளக் வம்சத்திற்கு முற்றுப்புள்ளி வச்சு சையது வம்சத்தை தொடங்கி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.